ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் நான் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த செவ்வாய்க்கிழமை காலையில் நீங்கள் சுகமாய், சமாதானமாய், ஆசீர்வாதமாய் நிலைநிற்க என் தேவனை நோக்கி நான் பிரார்த்திக்கிறேன். நீங்கள் சுகமாய் இருப்பீர்களாக, மன ரம்யமாய் இருப்பீர்களாக. இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதில் மகிழ்ந்து களி கூறுவீர்களாக. இன்றைய தினத்தில் லேவியராகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரத்தில் சில வசனங்களை உங்களோடு தியானிக்க விரும்புகிறேன். இஸ்ரவேல் ஜனங்கள் இப்பொழுது எகிப்திலிருந்து புறப்பட்டு விட்டார்கள். அவர்கள் தங்களுக்கென்று ஒரு தேசத்தை உண்டு பண்ணி அதில் கர்த்தா வ- வளரத்தக்கதாக, கர்த்தரை ஆராதிக்கத்தக்கதாக, கர்த்தருக்கென்று வாழத்தக்கதாக தங்களை ஒப்பு கொடுத்த சூழ்நிலையில தேவனாகிய கர்த்தர் மோசேயை பார்த்து சில காரியங்களை சொல்லி, இதையெல்லாம் உன் ஜனங்களுக்கு சொல்லுவாயாக. அவர்கள் கை கொள்ள வேண்டியதான நியமங்கள், தங்களுடைய வாழ்க்கையை எப்படி அவர்கள் சுத்தமாய் வைத்துக் கொள்ள வேண்டும், எப்படி தங்களை அந்நியர்களுக்கு ஒப்பு கொடுக்காதபடி கர்த்தருக்கென்று வாழ்கிற மக்களாய் வாழ வேண்டும் என்று சொல்லி அநேக வசனங்களை சொன்னார். இந்த வசனங்கள் எல்லாம் நீங்கள் வாசித்தீர்களேனால் நம்முடைய இருதயங்கள் குத்தப்படும். ஏனென்று கேட்டால் பல வேளைகளிலே நாம் அந்த வழிகளில் நடந்திருக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் அதை நமக்கு சொல்லிக் கொடுப்பாராக. அவைகளை வாசித்து அதிலிருந்து நம்மை நேர்மையான பாதையில நடத்தப்பட கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. நிறைய காரியங்களை சொல்லி ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்தால் என்னென்னலாம் நடக்கும் என்கிறது குறித்தும் இங்கே எச்சரிப்பாய் நிறைய சொல்லுகிறார். ஆனா அவ்வளவு இந்த எச்சரிப்புகள் எல்லாம் சொல்லு சொன்னதுக்கு பிற்பாடு அந்த அதிகாரத்தினுடைய இருபத்தி ஆ- ஆறாம் வசனத்துக்கு வரும்போது என்ன சொல்கிறார்? ஏன் இதையெல்லாம் உங்களுக்கு நான் எச்சரிப்பை கொடுக்கிறேன்? இந்த எச்சரிப்பெல்லாம் கொடுக்கிறதுக்கு காரணம் என்ன என்று கேட்டால், கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே. I am a holy God, என்னில் பழுதொன்றுமில்லை. கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக, நான் விரும்புகிற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. ஓ ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே தேவனாகிய கர்த்தர் நம்மோடு பேசுவாராக. நம்முடைய வாழ்க்கையில இந்த அதிகாரத்தின் முன்னாலே சொல்லப்பட்டதான பல காரியங்கள், தேவனுக்கு விருப்பமற்ற காரியங்கள், நாம் செய்யத்தகாத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானால் அதெல்லாம் ஒதுக்கிவிட்டு, ஏனென்று கேட்டால் நம்மை அழைத்தவர் கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறதுனாலே நீங்களும் எனக்கேற்ற, அதாவது நான் விரும்புகிற பரிசுத்தத்துல நீங்கள் நடக்க வேண்டும். அதற்கு காரணம் என்ன என்று கேட்டால், நீங்கள் என்னுடையவர்களாக இருக்கும்படி, நான் விரும்புகிற வழியில நீங்கள் நடக்கும்படி, என்னுடைய ஆசீர்வாதத்துல நடக்கும்படி, என்னுடைய பரிசுத்தத்துல நடக்கும்படி, நீங்கள் என்னுடையவர்களாக இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். அல்லேலூயா. நீங்களும் நானும் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். அவர்களுக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசம்.
பேச்சில் வித்தியாசம், நடையில வித்தியாசம், பார்வையில வித்தியாசம், அணிகலன்களிலே வித்தியாசம், எல்லாவற்றிலும் ஒரு வித்தியாசத்தை தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். காரணம் என்னவென்று கேட்டால், நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தராயிருங்கள், என்னுடையவர்களாய் இருக்கும்படி உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். நீங்களும் நானும் பிரித்தெடுக்கப்பட்ட ஜனம். அந்த பிரித்தெடுக்கப்பட்ட ஜனம் என்பதை மனதில் வைத்து அதற்கேற்ற வாழ்க்கை வாழ இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் கிருபை தருவாராக. பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, எங்கள் மேலே இரக்கம் பாராட்டி எங்களை வழி நடத்தி ஆசீர்வதித்து வருகிற கர்த்தராகிய உமக்கு நன்றி சொல்கிறோம். இந்த நாள் முழுவதும் எங்களை வழி நடத்தி உங்கள் பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தி காத்துக்கொள்ளும். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென். எனக்கேற்ற பரிசுத்தத்தில் நீங்கள் நடந்து கொள்ளும்படி நான் உங்களை மற்ற ஜனங்களை விட்டு தெரிந்தெடுத்தேன். இன்றைக்கு மூன்றாவது செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணி முதல் சபையில விசேஷித்த உபவாச ஜெபம் நடைபெற இருக்கிறது. முடிந்தவர்கள் எல்லாம் வந்து கலந்து கொள்ளுங்கள். God bless you abundantly again and again and again and again. Amen.